ஞானம்ன்றது நம்ம அடையணும் அப்படின்னா மாயையில இருந்து நம்ம வெளியில வரணும். மாயையில இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது? மாயைக்கு ஐயா ஒரு சின்ன ஒரு கதை சொல்றாரு. ஒரு தாய் தகப்ப, அவங்களுக்கு ஒரு மகள் பிறக்கிறா. அந்த மகளை எப்படி கண்ணுக்குள்ள வச்சு சீராட்டி பாராட்டி வளர்க்குறாங்க. ரொம்ப பட்டாடையும் நகைகளும் போட்டு அருமையான முறையில வளர்த்து ஆளாக்குறாங்க. வளர்த்து ஆளாக்கின்னு இருக்கிற நேரத்துல வயது இவங்களுக்கும் ஆகுது. திருமண சடங்குகள் நடத்தி குழந்தை பேரு நடக்குது. எல்லாத்திற்கும் நகை நட்டு என்று நிறைய செலவுகள்லாம் பண்ணி நல்ல சந்தோஷமான வாழ்க்கை. நாளாக ஆக இவருக்கு வயதாகுது, முதியோர் ஆகுறாங்க. தாய் தந்தையை மதிக்காம தான் பெற்ற பிள்ளைகளையும் கணவனையும் மதிக்க ஆரம்பிக்கிறா. இவங்க இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து இத்தனை சொத்துக்கள் சேர்த்தோம், நம்ம பொண்ணு நம்மளை மதிக்கவே இல்லை, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு வேதனைப்பட்டுன்னு இருக்க காலத்துல அந்த அம்மா அந்த வேதனையில இறக்குது. அப்ப இவர் இன்னும் தனிமையில விடப்படுறார். அந்த பொண்ணு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம ஒரு வேலைக்காரங்களை விட கீழான நிலையில அந்த தகப்பனை நடத்தும் போது, நம்ம இத்தனை நாள் கண்ணு தெரியாம இப்படி பாசத்துல இருந்துட்டோமே, நாம ஏன் வாழணுங்கிற ஒரு நிகழ்ச்சியில அவர் என்ன பண்றாரு, ஒரு முதியோர் இல்லத்துல போய் சேர்த்துக்கிறார். அப்போ இறைவன் கிட்ட மல்லாடுகிறார், இறைவா கருணை கடலே, இத்தனை நாள் நீ ஒரு இறைவன் இருக்கிறேன்னு கூட எனக்கு தெரியாது, பணங்கிற மிதப்பு, வாழ்க்கையில என் மகள் என்னை காப்பாற்றுவான்னு நினைத்தேனே, நான் இந்த மாதிரி முட்டாளா இருந்துட்டேனே அப்படின்னு அவரு கையேந்தி அந்த இறைவனிடம் என்ன சொல்றாரா, இறைவா கருணை கடலே, ஐயா ஆபத்தில் காப்பவனே, அறியாமையில் உன்னை நினைக்காது இருந்து விட்டேன், என்னோட அறியாமையினால் உன்னை நினைக்காமல் என்னை மன்னித்து விடு, என்னை ஏற்றுக்கொள், வந்த இடம் தேடும் வயதானவனுக்கு வழிகாட்டு பிரபுவே, உன்னை அடைய விரும்புகிறேன், உதவிடு இறைவா, எனக்கு இப்பொழுது கண் திறந்து உதவிடு. எப்போ இறக்கிற தருவாயில இறைவனை தவிர வேற யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்ததுக்கு அப்புறம், அது வரைக்கும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருந்த அந்த மனிதர் தன் மகள் தன்னை பராமரிக்கல, தனக்கு எந்த விதத்திலையும் உதவி செய்யல அப்படின்ன பிறகு அந்த பந்த பாசத்திலிருந்து பந்த பாசமும் சொந்த நேசமும் பணம் பகட்டு விருந்து உறவு எல்லாம் மாயையின் லீலைதான். மகனும் மகளும் பேரனும் பேத்தியும் அன்னையும் பிதாவும் நண்பனும் விரோதியும் கடனும் எல்லாமே மாயையின் விளையாட்டுத்தான். வினோதமான இந்த நோயும் பேயும் புகழும் பெருமையும் திறமையும் சிறுமையும் மாயையின் லீலையில் நான் நடந்திருக்கிறேன். இந்த பணம் புகழ் அனைத்துமே நோயும் சரி, எனக்கு ஞானம் வர இறைவன் தந்த ஒரு பரீட்சை என்பதை நான் புரியாமல் இருந்து விட்டேன்.
மாயையின் பிடியில் மனித பிறவி சிக்கி தவித்து மனிதன் தடுமாற வேண்டும் என்பதுதான் இறை விருப்பம். இந்த விருப்பத்திற்கு விளையாட்டுக்கோ காரணம் இறைவன் என்பதை நமக்கு நினைவூட்டுவதற்காகத்தான் அவன் பணம், பதவி, புகழ், நோய் அனைத்தும் தருகிறான். ஒரு கணவனுக்கு மனைவி பாடம் புகட்டுவதற்குத்தான் ஒரு பார்ட்னர்ஷிப், இல்லைன்னா அது கிடையாதான். இல்லைன்னா உனக்கு பாடம் ரெண்டு பேருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் நல்லவங்களா இருந்தா ஒருத்தர் கெட்டவங்களா இருப்பாங்க. இது ஒரு கால் கணவன் ஈடேறி நல்ல ஒரு முறையில் பக்தியை ஏற்று வருவதற்கா இருக்கலாம், இல்ல கணவன் நல்லவனா இல்லாம மனைவியா இருக்கலாம். ரெண்டு பேருக்கும் கிடைப்பது இந்த மாயையின் லீலையும் இறைவன் தந்ததே. இறைவன் தான் இதை தந்திருக்கான் என்பதை அறியும் ஆற்றல் தருவது கூட அவன் அருள் வேணும். அவன் அருள் இல்லாமல் நம்மால் அதை அறிந்து கொள்ள முடியாது. தேடி தேடி பரிகாரங்களும் பாவத்தை முன்பிறவில் நான் என்ன செஞ்சனோ என்ன செஞ்சனோன்னு சொல்லி பரிகாரத்தையும் கோயில் கோயிலாக குளம் குளமாக முழுகி எழுந்து கோயிலை சுற்றி வந்து விளக்கை ஏற்றி அலைகின்றார்கள். இந்த பிறவில் வாழும் காலத்தில் இறைவனை நினைத்து கொண்டு நாம் மூச்சை கவனித்து கொண்டு வந்தாலே இறைவன் கண் திறந்து மாயையிலிருந்து நாம் விலகி விடுவோம். எல்லா மனிதனுக்கும் மாயை மட்டும்தான் நமக்கு வழிகாட்டாமல் முட்டுக்கட்டையாக இருக்கிறது. பணமாகட்டும், நோயாகட்டும், சொந்த வீடு வாசல், கணவன் மனைவி எல்லாமே மாயையின் ஒரு அறிகுறிதான். நீ வந்த வழி எதுவோ அந்த வழி போவது திண்ணம், போவது நிஜம் என்பதை ஒரு இறப்பை பார்த்ததும் எல்லா மனிதனுக்கும் தெரியுமா? அது எத்தனை நாளைக்கு இருக்குமா? 10 நாளைக்கு தான் இருக்குமா? இறைவா, நீ கல்லு என்று நினைத்து உன்னை நான் வணங்கியிருந்தா கூட என் மாயையிலிருந்து நான் விலகி இருக்கலாம். இப்பொழுது எனக்கு மாயை என்பது என்ன என்பது தெரியாமல் நான் எது கூட இருந்து விட்டேன்? வந்த பாசத்துடன் இருந்து விட்டேன், சொந்த பந்தங்களோடு இருந்து விட்டேன், உறவுகள் தான் முக்கியம் என்பதை இருந்து விட்டேன். நான் உன்னை நினைத்து உன்னோடு இருக்க விசுத்தி என்னும் சக்கரத்தில் வந்து விட்டேன். விசுத்திக்கு வந்த பிறகு ஐயா சொல்றாரு, அதே மாதிரி நான் வந்தது என்னன்னு எனக்கு தெரியல, நீதான் எனக்கு காட்டுறதுக்கு ஒரு இறைவனா அருள் புரிஞ்சு வந்த. நான் வந்ததை நோக்க எனக்கு தெரியாதனால மாயையில் அகப்பட்டு விட்டேன். இன்று 4 சக்கரங்களை தாண்டி வந்தும் இன்னும் என்னை எது பிடிச்சு கொண்டிருக்கிறது? பந்தமும் பாசமும் நோயும் புகழும் பணமும் வீடும் வாசலும் உறவுகளும் என்னை பிடித்து இழுக்கின்றது. இறைவா, விசுத்தி என்னும் சக்கரத்தை அடைந்த நான் இறையருளே உன்னை எனக்கு காட்டு.
இறையருளே எனக்கு உன்னை காட்டு. ஏன்னா இறைவனோட லீலைதான் மாயை. மாயையில் அகப்பட்டு கொண்டவனுக்கு சதா சர்வமும் நிம்மதியற்று தெரிகிறான். அவன் நிம்மதி என்று தேடும் போது எப்ப போறான்? பணம் காசு அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இறையருள் மட்டும்தான் வேணும்னு நினைக்கும் போது அவனுக்கு வயதுகள் முடிந்து போகிறது. அப்போது இறைவனை நினைக்க ஒரு மணி நேரம் அவனுக்கு பத்தவில்லை. காலமும் உழைத்து கடனெல்லாம் அடைத்து கால நேரம் பார்க்காமல் உழைத்த ஒருவனுக்கு இறைவனை வணங்க நேரமற்று போனால், அவன் குணமற்று போனால், அவன் இருக்கும் இடம் எப்படி ஆகும்? சாபமாகும். அப்ப அந்த சாபத்தை நான் போக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? சாபத்தை நான் போக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? கடனே என்று இருந்து இறைவனை நினைப்பாயாக. கடனே என்று இருந்து இறைவனை நினைப்பாயாக. விசுத்தியில் வந்ததுக்கு அப்புறம் பணம், பதவி, அழகு, அறிவு, அந்த நாளும் முதல்ல வந்து நின்னுடும். நமக்கு நிறைய வரும். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆசை வரும், பதவி மோகம் வரும், நம்ம அழகா இருக்கணும்னு அழக முகத்துக்கெல்லாம் பூசிக்கக்கூடிய ஒரு சக்தி வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? அறிவை தேடிக்கலாம்னு சொல்லிட்டு அறிவை தேடும் ஆற்றல். ஏன்னா இது மாத்தி விடணும் இல்லையா? இதுக்குள்ள நீ வந்துட்டேன்னா இது என்ன ஆயிடும்? உனக்கு சேவகம் செய்யணும். இந்த மூச்சு உனக்கு சேவகம் செய்யணும். அதனால் உனக்கு என்ன பண்ணுமா? இது பணத்தை கொடுத்து காட்டுமா? அதுல மயங்கி நீ என்னை விட்டுறியான்னு பார்க்க, பதவியை கொடுக்குமா என்னை விட்டுறியான்னு பார்க்க, அழகு மேலும் நீ ரொம்ப அழகா இருக்கிறீங்க, இந்த வயசுல கூட ரொம்ப அழகா இருக்கிறீங்களேன்னு சொல்லும் போது உனக்கு என்ன ஆயிடுது? புகழ் தலை கெருவம் ஆயிடுது. அப்போ இந்த புகழ்ச்சிகளை வாங்கி கொண்டு நீ அதற்குள்ளே மூழ்கிறாயா? சீ, இதெல்லாம் போன் தள்ளி விட்டு விட்டு நான் ஞானத்தை அடைய வேண்டும் என்று உள்ளே வருகிறாயா? விசுத்தியில் வந்த பிறகு மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் திறமை நமக்கு வந்து, அவங்க புள்ள நல்லா இருக்கிறான், நம்ம புள்ள இப்படி வாழ்க்கை நடத்தலையே, அவங்க பொண்ணுக்கு வாழ்க்கை, அவங்க பொண்ணு நல்லா படிக்குது, அறிவா இருக்கு, நம்ம பொண்ணு படிக்கு, இந்த ஒரு சின்ன சின்ன எண்ணங்கள் கூட விசுத்தி திறக்காது. பொறாமையற்ற குணங்கள். அப்போ உனக்கு இந்த பதவியெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் கொடுத்துட்டானா நீ என்ன பண்ணுவ? இவங்கிட்ட வரமாட்ட, இந்த தியானத்துக்கு நீ வரமாட்ட. அதனால தியானம் வருவதற்கு முன் உனக்கு பிரச்சனைகளை அள்ளி தரும். அப்பொழுது நீ என்ன செய்வாய்? உன் தியானத்து விசுத்தியை மறந்து விடுவாய். விசுத்தியில் வந்தால் உனக்கு கை கட்டி வேலை செய்யும் ஆற்றல் அந்த ஆத்மாக்கு வந்துவிடும். அப்ப அந்த ஆத்மா என்ன செய்யணும்? உனக்கு வேலையை செஞ்சு கொடுக்கறதுக்காக கையை கட்டிக்கிட்டு உன் சேவைக்காக தலை குனிஞ்சு காத்துட்டு இருக்கணுமா, வா நான் உனக்கு எல்லா வேலையும் செய்யறேன் அப்படின்னு. பல ஜென்மங்கள் தொடர்பால் மட்டுமே இந்த விசுத்தி சக்கரம் திறக்கும். இப்பிறவி நோக்கம் அல்ல. நாம் எந்த பிறவியில் எந்த கடனை அடைத்தோம், எந்த பாவம் செஞ்சோம் தெரியல, எனக்கு இப்படி ஒரு குடும்பம், இப்படி ஒரு கணவன், இப்படி ஒரு கஷ்டம் நம்ம நினைச்சு நினைச்சிட்டு இருந்தோம்னா காலத்துக்கு முன்னேற முடியாது. மாயையை ஒதுக்கி நாம் வாழும் காலத்தில் அது என்னதான் சக்தி, அதை பார்த்தலாம். நம்ம போய் அது என்னதான் கண்ணை மூடி அமர்வதுதான் புத்திசாலித்தனம். அப்ப உன் மூச்சை நீ இழுக்கும் பொழுது மூச்சுக்குள் இருக்கும் அத்துவித ரகசியங்கள், எத்தனை ரகசியங்கள், 64 வகையான ரகசியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. ஒன்றா இரண்டா என்றால் பல கோடி சக்திகள் நமக்குள் இருக்கின்றன. அப்ப அந்த சக்திகள் அத்தனையும் நான் எப்படி பெறுவது, எந்த மாதிரி பெறுவதுன்னா, உன் மூச்சை கவனி, பேச்சை நிறுத்து, கண்ணை மூடு, வெளியே சுற்றாதே. இந்த ஐம்புலன் கிட்டதான் இருக்கு நம்மளை ஞானத்தை கூட்டிட்டு போறது. சப்தத்தை கேட்டு மயங்காதே, வார்த்தை ஜாலத்தை கண்டு நீ வார்த்தையில் அகப்படாதே, சுவாசம் வாசனைகளையோ நாற்றங்களையோ உன் மூக்கில் சுவாசத்தில் இழுத்து நீ அதில் மயக்கம் அடையாதே. கண்ணால் பார்க்கும் காட்சிகள், அழகழகான காட்சிகளை கண்டு மயங்கி விடாதே. அப்போ காதால் கேட்டு மயங்காதே, வார்த்தை ஜாலத்தில் மயங்காதே, சுவாசிக்கும் இழுக்கும் வாசனையை கண்டு மயங்காதே, கண்ணில் பார்க்கும் அத்தனை காட்சியும் அத்தனையும் உண்மை அல்ல என்பதை புரிந்து கொள். உன்னுள் கண்மூடி உள் செல், உள்ளே போய் பார். அங்கிருப்பது என்ன ஐயா? அடுத்த அங்கே இருப்பது என்ன ஐயா? வெறும் மலமும் ஜலமும் ரத்தமும் தானே. மலமும் ஜலமும் ரத்தமும் தானே. அதில் உள்ளே போய் பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? அங்குதான் அப்பா மெய்ப்பொருள் அமர்ந்திருக்கிறான். அதற்குள் தான் மெய்ப்பொருள் ஒன்று இருக்கிறான். ஊரெல்லாம் தேடி ஊரெல்லாம் கூடி சுடுகாடு வரை வந்து நம்மை வழி அனுப்பும் உறவுகள் வேண்டாம். உள்ளத்தில் உயர்வாக நினைத்திருந்த மனைவியும் கணவனும் வந்த வாசம் வேண்டாம். பிள்ளைகளும் பெண்ணும் நமக்கு சதமென்று இருக்கும் அந்த குழந்தை வந்த வாசம் நமக்கு வேண்டாம். பேரனும் பேத்தியும் வேண்டாம். உன்னுள் இருக்கும் அனைத்தும் உன் உயிரே என்பதை நினைத்து நீ உன்னை நீ தியானித்தால் உனக்குள் இருக்கும் சக்தியை நீ காண்பாய்.